அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. சமையலறையில் இந்த ஒரு பொருள் இல்லை என்றால் deivam உங்கள் வீட்டில் இருக்காது. ஒரு சிலர் வந்து நான் நல்லா சாமி கும்பிடுறேங்க, நல்லா விரதம் இருக்கிறேன், தினமும் மந்திரம் சொல்கிறேன், காலையில் ஏஞ்சோடனே குளிச்சிடுவேன், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஸ்ரீராம் ஜெயம் எழுதிட்டு தான் தூங்குவேன், ஆனாலும் எங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது, ஏன்னா எங்கள் வீட்டில் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட தெய்வத்தை நம்ம வீட்டில் இருக்க விடாமல் செய்யும். இந்த பொருள் கண்டிப்பாக சமையலறையில் இருக்கணும். இப்போ ஆனால் அது நிறைய பேர் பயன்படுத்துறது கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வாங்கி வைங்க. அந்த பொருளில் என்ன இருக்கணும், எதனால் அது வந்து இவ்வளவு முக்கியமான விஷயமா கருதப்படுது அப்படிங்கிறதையும் நாம் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகளுக்கும் இதை நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சொன்னால் கேட்க மாட்டாங்க, அது எதுங்க சொல்லிக்கிட்டு அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக இன்னைக்கு கேட்கலன்னா கூட நாளை பின்ன நம்மளுடைய காலத்துக்கு பின்னாத அம்மா இதெல்லாம் சொன்னாங்களே, இதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம், இதெல்லாம் ஃபாலோ பண்ணாதான் நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிறத கண்டிப்பாக யோசிப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக சொல்லி கொடுத்தே ஆகணும். தவறாமல் நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை, சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நம்ம சேனல் சார்பாக தினம்தோறும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அந்த பணியில நீங்களும் எங்களோடு இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், இப்போ ஸ்கூல் திறக்க போது ஏழை குழந்தைகளின் கல்விக்கு உதவ விரும்பினாலும், ஷூ, சாக்ஸ், பேனா, பென்சில், ஜியாமெட்ரி பாக்ஸ், நோட்டு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு ஏழைக்கு தினம் நீங்கள் உணவளிக்கும் போது உங்கள் கர்ம வினை தீரும். ஒரு ஏழை குழந்தையின் கல்விக்கு நீங்கள் ஏதேனும் உதவி செய்யும் போது ஒரு பென்சில் கூட ஒரு குழந்தையோட தலையெழுத்தை கண்டிப்பாக மாற்றும். நம்மளுடைய அடுத்த தலைமுறையும் நல்லா இருக்கும். நீங்கள் உதவ விரும்பினால் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சமையலறையில் இருக்கக்கூடிய அப்படி ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா அஞ்சரை பெட்டி. இந்த அஞ்சரை பெட்டியோட தத்துவம் என்ன? நீங்கள் அஞ்சரை பெட்டியை திறந்து பாருங்களேன். ஒன்று அஞ்சு கிண்ணங்கள் இருக்கும், அல்லது ஏழு கிண்ணங்கள் இருக்கும், அல்லது ஒன்பது கிண்ணங்கள் இருக்கும். இதோட தத்துவம் அஞ்சு அப்படிங்கிறது panjapootham, ஏழு அப்படிங்கிறது நம்ம உடலில் இருக்கக்கூடிய chakras, ஒன்பது அப்படிங்கிறது நவக்கிரகங்கள். இது மூன்றுமே இல்லாமல் நம்மளால வாழ முடியுமா? panjapootham அருளும் அனுக்கிரகமும் நமக்கு இருக்கணும். நமக்கு டெய்லி சமைக்கிறதுக்கு நெருப்பு வேணும், காற்று வேணும், தண்ணி வேணும், எல்லாமே வேணும். அது மாதிரி அடுத்தது chakras. ஏழு சக்கரங்களும் ஒரு நிலையில இருந்து ஒன்று போல செயல்பட்டாதான் நம்ம வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். அடுத்தது நவகிரகங்கள். நவகிரகங்களுடைய அருள் இருந்தால் தான் ஜாதக ரீதியாகவும் சரி, நம்மளுடைய வாழ்க்கை ரீதியாகவும் சரி, நவகிரகங்களுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக தேவை. இதை விளக்கக்கூடிய ஒரு பொருள் தான் அஞ்சரை பெட்டி. இந்த அஞ்சரை பெட்டியில தான் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பணத்தை வைப்பாங்க. பைசாவை கொண்டு போய் அதில் தான் வைப்பாங்க. அப்போ நாணயங்கள் தானே, நிறைய பேர்ட்ட பணம் நோட்டு நோட்டு கட்டுக்கட்டாலாம் இருக்காது. அந்த நாணயங்கள் எல்லாம் போய் அதில் தான் வைப்பாங்க. அதில் அவங்க வச்சிருக்கக்கூடிய முக்கியமான பொருளில் ஒன்று விரலி மஞ்சள், வெந்தயம். இந்த விரலி மஞ்சள் இப்போ நிறைய பேர் வீட்டில் இருக்கிறதே இல்லை. விரலி மஞ்சள் கண்டிப்பாக வீட்டில் இருக்கணுங்க. ஒரு வீட்டில் தெய்வம் குடியிருக்கணும்னா அந்த வீட்டில் விரலி மஞ்சள் கண்டிப்பாக இருக்கணும். அஞ்சரை பெட்டியில் விரலி மஞ்சளை வைங்க. விரலி மஞ்சளை வாங்கி வச்சு வண்டு வந்துருங்க, நான் என்ன பண்ணட்டுங்கிறாங்க. ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை அதை எடுத்து உடச்சி அரைச்சி நிலைவாசலுக்கு பூசி விடுங்க. சமையலுக்குமே அதை நீங்கள் குழம்பு வைக்கும்போது ஒரு சின்ன துண்டை அரைச்சி போடலாம், தப்பே கிடையாது. அது மாதிரி வெந்தயம். இந்த வெந்தயம் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை வெளியில் அனுப்பும், நல்ல ஆற்றல்களை இழுத்து கொடுக்கும். அதை அஞ்சரை பெட்டிக்குள்ளே வச்சிருக்கும் போது பஞ்சபூதங்களின் அருளும் நவகிரகங்களின் அருளும் நமக்கு நிச்சயமா கிடைக்குங்க. மற்றபடி நீங்கள் அதில் கடுகு, மிளகு, சீரகம் என்னென்ன வைக்கலாமோ வச்சுக்கலாம். இது ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு தத்துவங்கள் இருக்குது. முக்கியமான ரெண்டு பொருளை பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீட்டில் அஞ்சரை பெட்டி இருக்கணும். அஞ்சரை பெட்டி இல்லை அப்படின்னா ஒன்று வீட்டில் நீங்கள் வாங்கி வைங்க. நிறைய பேர் இப்போ அழகழகாக பாட்டில் வருது, அழகழகாக சுற்றுற மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் வாங்கி வச்சுக்கிறோம், டக் டக்குன்னு போட்டுக்கிறோம், அஞ்சரை பெட்டி எதுக்குங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அஞ்சரை பெட்டி வீட்டில் இருக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. இதை தவறாமல் நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுங்க. இப்போ நான் சொன்ன தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் mahaperiyava அருளால நல்லதே நடக்கட்டும்.